பல லட்ச ரூபா வேலையை விட்டுட்டேன், சந்தோஷங்களை இழந்துட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன். எது? உலக காரியத்துக்கான உலக காரியங்களான சந்தோஷத்தை இழந்துட்டேன். ஆனா சொல்லுவேன், என் குடும்பத்துல இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் இன்னும் ஆயிரம் மடங்கு உயர்த்தப்படுவேன்னு சொன்னார்ல, அந்த வசனம் என் வீட்டுல நிறைவேறி இருக்கு. எப்படி? பொருளாதாரத்துல கிடையாது, சமாதானத்துல, ஒற்றுமையில, அரவணைப்புல. இது என்ன வேணும்? இது வேணுமா? இல்ல ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் டாக்டர் ஒண்ணு நீ வந்து இனி பிரியாணி சோறு கூட சாப்பிட முடியாதுப்பா, வெறும் கூழு கஞ்சி தான் குடிக்கணும்பா அப்படின்னா அந்த ஒரு கோடி அப்படி பரப்பி வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு கூழை வச்சுட்டு அவன் சாப்பிடுறது வேணுமா? வெறும் நூறு ரூபாய் உங்களுக்கு கிடைச்ச உடனே நீங்க போய் பிரியாணி சாப்பிடுறது வேணுமா? ஆஹ் அப்ப என் குடும்பத்துல இப்ப அதுதான் இருக்கு. இவ்வளவும் இருக்கு, இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளவும் விட்டு கொடுத்தேன்னு நான் பெருமையா சொல்றேன். இந்த பெருமை எனக்கு பெருமை தான். நீங்க சொல்லலாம், ஆஹ் இவனை பெருமைப்படுத்தி கூடாதுன்னு சொல்லியிருக்காரே, நான் பெருமைப்படுத்துவேன். அடுத்து சொல்றேன், இவ்வளவும் எனக்கு போட்ட பிச்சை கர்த்தர். என்னை நான் பெருமைப்படுத்திக் கொண்டேன். மகா பெருமையை யாரை படுத்தினேன்? கர்த்தரை பெருமைப்படுத்தினேன். ஓகேங்களா? பார்த்துக்கிடுங்க.